Hi friends, welcome to Taj Investment. Friends, இந்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ணுறது எல்லாமே ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். எந்த பை செல் ரெக்கமெண்டேஷனும் கிடையாது. Thank you. இன்றைக்கி வந்து நான் ஒரு பர்டிகுலர் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு இருக்கேன். இது வந்து மெயினாக வந்து இது வந்து எதுவும் பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது வந்து சந்தை அபாயத்துக்கு உட்பட்டது. நீங்கள் உங்களோட ஓன் அனலிஸ்ட்டை வச்சு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு பர்டிகுலரான தீமேட்டிக் ஃபண்டு, அதாவது இது என்னங்கிறத வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் டீட்டெயிலாக. இது வந்து என்னென்னா, டாடா அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி வந்து இந்த Tata BSE business select group index fund அப்படிங்கிறத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டு வந்து என்னன்னு உங்களுக்கு நான் புரிய வச்சு சொல்கிறேன். மெயினாக வந்து இதோட கான்செப்ட் என்னென்னா, இது வந்து ஒரு பாசிவ் ஃபண்டு. அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் ரெண்டு டைப்பாக சொல்லுவாங்க, ஆக்டிவ் அப்புறம் பாசிவ் அப்படின்னு சொல்லிட்டு. பாசிவ் ஃபண்டுனா என்னென்னா, இப்போ வந்து ஒரு இண்டெக்ஸை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. பர்டிகுலர் இண்டெக்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறது தான் வந்து பாசிவ் ஃபண்டு அப்படிம்பாங்க. ஸோ இந்த இது வந்து எந்த இண்டெக்ஸை ஃபாலோ பண்ணுதுன்னா, இந்த பிஎஸ்சி பிஸ்னஸ் குரூப் இண்டெக்ஸ் அப்படிங்கிறத பற்றி ஃபாலோ பண்ணுது. அதாவது பிஎஸ்சியில் இருக்கிற அந்த பிஸ்னஸ் குரூப் அப்படிங்கிற ஃபண்டை வந்து அது ஃபாலோ பண்ணுது. உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் அதில் இருக்கும். இதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்னன்னு சொல்லிட்டு. என்ன கான்செப்ட்னா, இப்போ இந்தியாவில் உள்ள 7 லீடிங் கங்க்ளோமேட், அதாவது ஒரு பெரிய குரூப்ஸ் இருக்காங்கல்ல, அந்த குரூப்போட ஷேரில் தான் இவங்க இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த 7 குரூப் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல இருக்குது Tata group, Reliance group, Adani group, Aditya Birla group, L&T, Jindal group, அப்புறம் மஹேந்திரா குரூப். இந்த நேமெல்லாம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். என்னென்னா, இந்தியாவில் உள்ள most of the top business எல்லாமே வந்து இந்த கம்பெனி கையில் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா போய் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சாக்கா நமக்கு நிறைய எக்ஸ்பென்ஸ் தேவைப்படும். அதே இந்த குரூப்பில் எல்லாத்துலேயும் நம்ம வந்து க்ரோத் இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நமக்கு என்னென்னா, ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மூலிமா நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் ஒரு சிப்பாவோ இல்லை மந்த் ஆன் மந்த் ஒரு லம்சம் அமௌண்ட்டோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து என்ன சொல்ல வருதுன்னா, இப்போ வந்து இந்த இதில் மெயினானது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டாடா குரூப்பும் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியும் தான் அதில் வந்து அதிகமாக இருக்காங்க. அடுத்தது வந்து இந்த கம்பெனியை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இது வந்து என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பாசிவ் இண்டெக்ஸ் மியூச்சுவல் ஃபண்டு. அதாவது பாசிவ் இண்டெக்ஸ் ஃபண்டுக்கும் ஆக்டிவ் ஃபண்டுக்கும் என்னென்னா, ஒரு சர்டன் இண்டெக்ஸ் அது ஃபாலோ பண்ணுறதுனால அது வந்து பாசிவ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, இப்போ இந்த இது வந்து BSE செலக்ட் பிஸ்னஸ் குரூப் அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸை இது ஃபாலோ பண்ணும். ஸோ அது என்ன, அதில் எது ஆட் ஆகுதோ அந்த ஷேரை வாங்குவாங்க. அதில் எது எவ்வளோ காம்பன்சேஷன் இருக்கோ, இத்தனை இந்த ஷேருக்கு இவ்வளோ தான் இருக்கலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த அலாட்மெண்ட்டை அதில் பண்ணுவாங்க. ஸோ மெயினாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள சில நல்ல விஷயங்கள் நான் என்ன சொல்கிறேன். இதில் வந்து 15 டேஸ் இந்த ஷேரை, இந்த மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் ஹோல்டு பண்ணியிருந்தீங்கன்னா அதில் வந்து எக்ஸிட் லோடு எதுவுமே கிடையாது. திரும்பி வந்து என்னென்னா, அதுக்கப்புறமேல் நீங்கள் எக்ஸிட் ஆனீங்கன்னா ஒரு 0.25% வந்து உங்களுக்கு எக்ஸிட் லோடு இருக்கும். அதே மாதிரி வந்து என்னென்னா, இன்னும் முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம பார்ப்போம். இதில் வந்து என்னென்னா, இந்த ஷேரில் வந்து அவங்க எப்படி இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னா, ஆயில் அண்ட் கேஸில் வந்து அதிகமான பர்சன்டேஜ், அதாவது 22.83%, கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து 13.5%, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் 11.66%, அதுக்கப்புறம் ஆட்டோமொபைல் அண்ட் ஆட்டோமொபைல் காம்போனண்ட்டில் 11.55%. இப்போ நான் உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், பாருங்கள். இதில் வந்து மெயினாக வந்து ஆயில் அண்ட் கேஸு, அப்புறம் கன்சியூமர் ஃபியூயல்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால 22% நீங்கள் சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ இது வந்து மெயினாக என்னென்னா ரிலையன்ஸ் குரூப்லாம் இருக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்டல்ஸ் அண்ட் மைனிங்ஸ்லாம் வந்து இந்த ஜிண்டால் அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வரும். ஸோ இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஷேரில் ஒன்று ஒன்று முக்கியமாக சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபினான்ஸ் ரிலேட்டட் இதில் எதுலையும் இன்வெஸ்ட் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒன்று ஒன்று நல்லா கவனிச்சிங்கன்னா இது எல்லாமே வந்து 100% வந்து லார்ஜ் கேப்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 96.9% லார்ஜ் கேப்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து க்ரோத் வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசாக இல்லைனாலும் அட்லீஸ்ட் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா லார்ஜ் கேப் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது. அடுத்தது பாருங்கள், இதில் நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து 22.26%, அதுக்கப்புறம் எல்என்டி, மஹேந்திரா மஹேந்திரா, டிசிஎஸ், அல்ட்ராடெக் வந்து Adani group, Grasim industry, tech Mahindra, அதுக்கப்புறம் அதானி போர்ட்டு, ஹிண்டல்கோ, டாடா மோட்டார்ஸ், இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் இவங்க இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த BSE செலக்ட் பிஸ்னஸ் குரூப்போட இண்டெக்ஸ் ஃபண்டோட பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை பற்றி காமிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், 1 இயரில் கூட 30.72% கொடுத்துருக்கு. 3 இயர்ஸில் வந்து CAGR 16.14 வந்திருக்கு. 5 இயர்ஸில் 25.63 கொடுத்துருக்கு. ஸோ 10 இயர்ஸில் 16.17. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த இதை உங்கள் ஓன் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இதில் வந்து ஃபினான்ஸ் செக்டாரில் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இந்த இண்டெக்ஸில் வந்து ஃபினான்ஸ் மட்டும் கிடையாது. அதாவது என்னென்னா பேங்கிங்கோ இல்லை NBFCயோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ரிலையன்ஸ் குரூப்லேயே ஜியோ ஃபினான்சியல் சர்வீசஸ் இருக்குது, அதுலலாம் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இது வந்து என்னென்னா இதில் வந்து என்னென்னா மல்டிபிள் நான் ஃபினான்சியல் செக்டாரில் தான் இது இருக்கும். அது மாதிரி இதில் வந்து நம்ம என்ன பார்க்கலான்னா மெயினாக வந்து இந்த ஆயில் அண்ட் கேஸு, அதுக்கப்புறம் இதில் வந்து மெயினாக வந்து யாரெல்லாம் இந்த மாதிரி ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ரிஸ்க் இருக்குன்னு, பட் அதே டைமில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து சேஃபாக இருக்குன்னு அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறவங்க இந்த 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 இதை ப்ரிஃபர் பண்ணலாம். நீங்கள் வந்து இது வந்து ஒரு தீமேட்டிக் கான்செப்ட். அதாவது இதை வந்து நீங்கள் வந்து ஒரு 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 ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து large cap, small cap, mid cap அப்படின்லாம் நம்ம திங்க் பண்ணுற மாதிரி இது வந்து ஒரு பிஸ்னஸ் குரூப், அதாவது பெரிய பெரிய கங்க்ளோமேட்டாக இருக்காங்கல்ல, அவங்களோட கம்பெனிஸ்லேயே கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதாவது 7 கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற கான்செப்ட் தான். ஸோ இந்த ஷேர் வந்து இப்போ ரீசெண்டாக தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து NFO வெளியாகிருக்கு. ஸோ இது வந்து பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு 1 இயர் கழிச்சதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். பட் இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.